ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, ரதசப்தமியோட சில முக்கியமான குறிப்புகள் அப்படின்ட்டு இதை எடுத்துக்கலாம். நீங்கள் பொதுவாகவே இந்த ரதசப்தமி அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா ரதசப்தமினா என்னப்பா, ஏதோ பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க, காலண்டரில் போட்டிருப்பாங்க, அவ்வளோதானே அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் அதோட விசேஷங்கள் இன்னும் நிறைய கோயில்களில் அது ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஈவன் நம்ம திருமலையில் அன்றைக்கி சுவாமி 7 ரதங்களில் வருவார், 7 வாகனங்களில் வருவார். அந்த மாதிரி நிறைய அண்ணாமலையில் கூட சில விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும். இப்படி நிறைய இடங்கள் நடந்துன்னு தான் இருக்குது. பட் ஆனால் இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லோருமே தெரிஞ்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு காலங்கள் வந்து நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது அந்த நாட்களெல்லாம் நம்ம தவற விட்டுட்டோம். அந்த பூஜை சக்திக்குரிய ஒரு விசேஷமான காலங்களை நம்ம தவற விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் ஓராண்டு நம்ம வெயிட் பண்ணோம். ஆனால் இப்போ வர இந்த ரதசப்தமி பல நூறாண்டு வெயிட் பண்ணோம். அப்படி ஒரு விசேஷமான ரதசப்தமி தான் இப்போ வந்திருக்கு. பொதுவாக இந்த ரதசப்தமியோட விசேஷமான அனுகிரகங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரிய பகவானோட பரிபூர்ண கிருபா கடாட்சம். சூரிய பகவானோட கிருபா கடாட்சம் எதற்கு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அவர் தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஆத்மகாரகனாக விளங்கக்கூடியவர். அதாவது உயிர் சக்தி, உயிர் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நவக்கிரகாதிபதி, நவக்கிரகங்களோட மையமானவர், தலைவர்ன்ட்டு கூட சொல்லலாம். அவரு சூரிய பகவான் தான். ஸோ அவரோட ஒரு அனுகிரகம் இருக்கும்போதே நமக்கு கிடச்செடுத்து பரிபூர்ணமாக கிடச்சிடுதுன்னா ஏனைய நவகிரகங்களோட ஆசையும் வந்து ஓரளவுக்கு சுபமாக தான் நமக்கு அமையும். ஸோ அதனால தான் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம இந்த சூரிய பகவான். ஸோ அவரோட ஆசி கிடைக்கக்கூடிய நாட்கள் பலவிதமான நாட்கள் இருந்தாலும் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரதசப்தமி. அந்த ரதசப்தமி காலங்களில் தான் வந்து சுவாமியோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் நம்ம ரொம்ப முழுமையாக எதிர்பார்க்கலாம். காரணம் அன்றைக்கி அவரோட ஜெயந்தி, அதாவது அவரோட பிறந்த நாளே அதுதான் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அது கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா நிறைய இந்த குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக விருத்தி, நல்ல ஒரு மன முதிர்ச்சி, நல்ல ஒரு மன வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுவதற்கும் இந்த ரத சப்தமியில் நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதுவும் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே அந்த இருக்க இலையை தலையில் வச்சுட்டு கொஞ்சம் அர்ச்சதையெல்லாம் வச்சுட்டு தீர்த்த ஸ்நானம் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. ரத சப்தமியில் பண்ணுறது ரொம்ப விசேஷமான அனுகிரகம். அதோட நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு கூட நம்மளோட அகஸ்திய விஜயம் 95 இயரில் பிப்ரவரி மந்தோட புத்தகத்தில் நிறைய அதோட டீட்டெயில்ஸ் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை தானே சொல்லணும். ஏன்னா எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி அகஸ்திய விஜயம் இருக்குமான்றது தெரியல. ஸோ அதில் நிறைய அதோட டீட்டெயில்ஸ் இருக்கும். எப்படி எல்லாம் அந்த ஸ்நானம் பண்ணணும், எத்தனை இருக்கை இலை வைக்கணும், ஒவ்வொரு இலையில என்னென்னலாம் மாதிரி வச்சுட்டு பண்ணணும், இப்படி பண்ணால் என்னெல்லாம் நடக்கும் கிடைக்கும்ன்றது இருக்கும். குறிப்பாக குழந்தைங்களோட நல்ல ஒரு ஞாபக சக்தி, மூளை திறன், மூளை வளர்ச்சி, மூளை திறன் இது நிச்சயமாக மேம்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நாம் கூறலாம். ஸோ இந்த ரதசப்தமி இன்னும் பலவிதமான அநேகமான விசேஷங்களை விஷயங்களை தாங்கி வருவது ரொம்ப பெரிய விஷயம். அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவானோட அனுகிரகம் நல்லா கிடச்சிடுதுன்னா கண்ணுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே நிச்சயமாக இருக்காதுன்ட்டு உறுதியாக சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு திடகாத்திரம், அதாவது ராமச்சந்திரமூர்த்தி, சீதாராமச்சந்திரமூர்த்தி அவரே ஒரு மிகப்பெரிய விஷ்ணுவோட அவதாரம். அவரே வந்து இந்த ராவணனோட நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் ரொம்ப சோர்வாகி சோர்ந்து போயிடுறாரு. அப்போது அகத்திய பெருமான் வந்து உபதேசம் பண்ண ஒரு விசேஷமான மந்திரம் தான் இந்த ஆதித்ரதியம். ஸோ அது அந்த ஆதித்ரதியம் எதை பிரதானமாக சொல்லி மையப்படுத்தி சொல்லக்கூடிய ஸ்லோகம் பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அவதாரமூர்த்தியே சோர்ந்து போகும்போது அவருக்கு ஒரு புத்துணர்ச்சியும் உத்வேகமும் தருவது இந்த சூரிய பகவான் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கே வந்து வலியுறுத்துகிறாங்க. ஒரே அவ்வளோ பெரிய போராட்டத்திலேருந்து மீண்டு வருவதற்கு இந்த சூரிய பகவானோட வழிபாடு பேருதவி புரிஞ்சிருக்கு அப்படின்னா, நம்ம நித்தியப்படியே போராட்டம் தான். அநேக பேரோட வாழ்க்கையை பார்த்துட்டு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு மனப்போராட்டம், பண போராட்டம்ட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நமக்கு இந்த சூரிய பகவானோட வழிபாடு நமக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உத்வேகத்தை நிச்சயமாக தரும். சரி, இதெல்லாம் பொதுவாகவே ரதசப்தமியோட இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. நம்ம அவ்வளோ தூரம் அதெல்லாம் போக வேண்டாம். கண்டிப்பாக வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு, ரொம்ப வெள்ளருக்கு செடி எங்கேயாவது இருந்தால் அதுக்கு கூட ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூஜையை பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் யாராக இருந்தாலும், ஆதித்ரதியம், சாக்ஷோபனிஷத், இப்படி பலவிதமான ஸ்லோகங்கள் உண்டு. சூரிய பகவானுக்குரிய பல விசேஷமான துதிகளெல்லாம் உண்டு. அதெல்லாம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இதெல்லாம் பொதுவாக ரதசப்தமிக்குரிய ஒரு விஷயந்தான். பட் இந்த ரதசப்தமி இந்த 2026 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ரதசப்தமிக்கு என்ன கூடுதலான ஒரு சிறப்பு, அப்படி என்றைக்கும் இல்லாமல் ஒரு திருநாளாக அன்றைக்கி அமைஞ்சிடுத்து அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இந்த ரத சப்தமின்றது எந்த கிழமைகளில் ஒன்றா வரலாம், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமைக்குள்ளே. பட் ஆனால் இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிறுக்குரிய அந்த சூரிய பகவானுக்குரிய ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருவது இன்னும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதில் இன்னொரு ஒரு சிறப்பு, இந்த சூரிய பகவான் அவர் எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தா மகர ராசியில் திருவோணம் முதல் பாதத்தில் போயிட்டு இருக்கார். அந்த பாதம் எதை குறிக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு அபிஜித் பாதம். ஸோ சூரிய பகவான் அபிஜித்தில் இருக்கும். சூரிய பகவானை வச்சு தான் அபிஜித்து காலத்தையே நாம் மோஸ்ட்லி வந்து நிர்ணயிக்கிறோம். ஸோ அவரே ஒரு அபிஜித் நட்சத்திர பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அவரோட கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறாரு, உச்சமாக இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் மங்களகாரகன்ட்டு சொல்லக்கூடியவர். அவர் உத்திராட 4ஆம் பாதம், அதுவும் அபிஜித் நட்சத்திரத்தில் அவரும் கூட சேர்ந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இதில் ஒரு பெரிய விஷயம், அந்த எக்ஸாக்டாக ஒரு 2-3 நாள் மட்டும்தான் இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வு ஒன்று இருக்கும். அதில் அந்த மிடில் ஆஃப் டேவாக அந்த 25ஆம் தேதி ரதசப்தமி அன்று சுவாமி இப்படி அபிஜித் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும் வேலையில் நவாம்சத்தில் உச்ச வீட்டையும் அடைஞ்சிருவார். ஸோ அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இந்த ராசி நவாம்சம் இந்த ரெண்டுமே என்னென்னா பாதி பாதி. ராசியில் நல்லா இருந்து நவாம்சத்தில் நல்லா இல்லைன்னா அவங்க லைஃப் ரொம்ப சிரமமாக இருக்கும். ராசியில் சுமாராக இருந்து நவாம்சத்தில் நல்லா இருந்தால் பின்னாடி வரக்கூடிய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்குன்றதுலாம் ஒரு ஜோதிட ஸ்ருதிகள் அது. ஸோ அதன்படி பார்த்தாச்சா அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டாலும் இந்த சூரிய பகவான் நவாம்சத்தில் உச்சமாகக்கூடிய ஒரு நாளாகவும் அன்றைக்கி இருக்குது. பாருங்கள், அபிஜித்து ப்ளஸ் உச்சம், இப்படி அநேக விதமான விசேஷ கால அம்சங்கள் இப்படி அமையுமா அப்படின்ட்டு நீங்கள் ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்து ஒரு 50 வருஷம் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா கூட கண்டிப்பாக இவ்வளோ கால அம்சங்கள் நிச்சயமாக இருக்காது. நம்ம சூரியனை தானே பிரதானம் பண்ணோம், எதுக்கு செவ்வாய் பகவானை பிரதானம் பண்ணுறோன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேருமே விசேஷமான அக்னி கோலங்கள், ஒரு ஆத்மார்த்தமான நண்பர்கள். ஸோ அதனால் இந்த பூஜைகளோட பலன்கள் வந்து இன்னும் கூடுதலாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் அவரையும் வந்து நம்ம இங்கே சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று. இதில் இன்னொரு ஒரு விசேஷமான ஒரு காலமும் ஒன்று உண்டு. அது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த சூரிய பகவானோட ஓரையே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பகல் நேரத்தில் ஒரு 1:30லேருந்து ஒரு 2:30 வரைக்கும் சம்திங் அப்படி இருக்கும் வச்சிங்களேன். காலையில் 6:30 மணிக்கு மேலே தான் சூரிய உதயம் இருக்குது. ஸோ அந்த நேரம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ரேவதி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் கம்பைன் ஆகக்கூடிய ஒரு விசேஷமான காலம்தான் அந்த 1:30 மணி. இப்போ கரெக்டாக ஒரு பகல் 1:30 மணிக்கு மேலே வச்சிங்களேன், 1:30 மணிலேருந்து ஒரு 1:45 வரைக்கும் சம்திங் வச்சுக்கலாம். ஒரு நாழிகை அது கிட்டத்தட்ட கணக்கு வரும்.
அந்த நேரத்தோட விசேஷம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பூஜ்ய ஆகாரம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு அதிமகா விசேஷமான சக்தி வாய்ந்த நேரமாக வாத்தியார் அந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்லுவார். ஏன்னா அந்த ரேவதியும் அஸ்வினியும் இணைகிறது. ஸோ அந்த டைமிங்கும் அகஸ்மாத்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பகல் பொழுது சூரிய ஓரையிலேயே வருவது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நிச்சயமாக இதை கேட்கக்கூடிய எல்லாருக்குமே அது சூரிய பகவானோட அனுகிரகம் இருப்பின் தான் நிச்சயமாக இதை கேட்கவே முடியும். ஏன்னா என்னப்பா இவ்வளோலாம் ஓவராக சொல்கிறியா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த டைமை எக்ஸாக்டாக பயன்படுத்திண்டு ஆதித்யத்தையும் சூரிய துதிகள் இதெல்லாம் நாம் சொல்லிட்டோம்னா நிச்சயமாக அந்த காலத்தோட வலிமை சூரிய பகவானோட ஆற்றலை அனுகிரகத்தை நமக்கு நிச்சயமாக பெற்று தந்தே தீரும். ஏன்னா காலம் நாள் செய்கிறது நல்லவங்க கூட செய்ய மாட்டான்ற ஒரு பழமொழி ஒன்று உண்டு இல்லையா? ஸோ இவ்வளோ ஜோதிட விஷயங்களும் வந்து இந்த ரத சப்தமியோட கூடி வரும் வேலையாக தான் இது அமைஞ்சிருக்கு. அதனால் வழக்கம் போல் ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்லா தூங்கி எழுந்துக்கும் அப்படின்ட்டு நினைக்காம, ஏன்னா மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் ஆத்மகாரகன், உலகத்துக்கே ஆத்மகாரன் உயிர்காரகனாக விளங்கக்கூடியவரோட அனுகிரகம் ஆசி இருந்ததுன்னா, ஏன்னா ராமச்சந்திரமூர்த்தியே சோர்ந்து போகும்போது, இந்த வாழ்க்கை என்ற போராட்டத்தில் சோர்ந்து போகும்போது அவருக்கு ஒரு உத்வேகம் கொடுத்த அந்த சூரிய பகவான் நம்ம நித்தியம் போராட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக நல்ல ஒரு உத்வேகத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் நிச்சயமாக தருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த சுவாமி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். கூடுதலாக முடிஞ்ச அளவுக்கு நிறைய எந்த ஒரு பூஜையோட பரிபூர்ண பலன்கள் எப்போ கிடைக்கும்னா நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுவதனால தான் கிடைக்கும். அதன்படி பார்த்தாச்சுன்னா கோதுமை சம்பந்தப்பட்ட உணவுகள் தானம் பண்ணலாம். 7 வகை காய்கறிகள் கலந்த உணவுகளை வந்து தானம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு தான தர்மத்தோடு நாம் இந்த பூஜையை முறையாக கொண்டாடிட்டோம் அப்படின்னாச்சுன்னா அதற்குரிய பலன்கள் உடனே இல்லைனாலும் கண்டிப்பாக நமக்கு உண்டு. அதை யாருமே வந்து மறக்க வேண்டாம் குருவர்களால். ஓம்.